அன்பானவர்களே, கர்த்தருடைய குரல் துதிக்கப்படட்டும். நான் அருண் பியஸ் மட்கி. உங்கள் அனைவருக்கும் நன்றி. இன்று மே மாதத்தின் இருபத்தி ஏழாம் நாள். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் ஐந்தாவது மாதம். அவர் பைபிள் வசனத்தில் தனது வார்த்தைகளில் ஒன்றை பேசினார்.
எனக்கு தூங்கணும்.
ஆதியாகமம் புத்தகத்தில் அத்தியாயம் பன்னிரண்டு வசனம் எண் ஏழு இல் அவர் கூறினார். பின்னர் கர்த்தர் ஆபிரகாமுக்குத் தோன்றி, இந்த தேசத்தை உன் சந்ததியினருக்குக் கொடுப்பேன், என்றார். மேலும், அவருக்குத் தோன்றிய கர்த்தருக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டினார். உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்போது எனது யூடியூப் சேனலின் ஸ்டிங் பட்டனை கிளிக் செய்ய மறக்காதீர்கள்.